ஜெய் ஸ்ரீராம். பாலமலை அரங்கநாதர், பாவங்களை தீர்க்கும் பாலமலை அரங்கநாதர் திருக்கோயிலுக்கு போகக்கூடிய வழி மிகவும் அற்புதமாக இருக்கும். பெரியநாயக்கம்பாளையத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது காரை வனமாக இருந்த அந்த ஏரியாவில் பசுமாடுகள் நிறைய வளர்த்து வந்ததாகவும், அங்கே காரை மர வனத்தில் பசுமாடுகள் இருக்கும்போது ஒரே ஒரு பசுமாடு மட்டும் போய் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுயம்பு மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த அரங்கனுக்கு பால் சுரந்து விட்டு வந்திருக்கு. இதை தெரிந்த பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து சுயம்பு அரங்கநாதர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான திருக்கோயிலை இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பசுமாடுகள் சுயம்பு அரங்கநாதனை கண்டுபிடித்து அந்த ஊர் மக்கள் கோவில் கட்டினார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ராஜகோபுரம், மூன்று நிலை ராஜகோபுரம் நம்மளை அழகாக வரவேற்கும்.
வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாலமலை ரங்கநாதர் திருக்கோயில். எவ்வளோ அற்புதமான இந்த திருக்கோயில் பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த திருக்கோயிலில் ஒரு சித்தர் ஒருத்தர் இருக்கார். இந்த சித்தர் வந்து வழிபடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நம்ம கேட்ட வரம் கொடுக்கும் சித்தர். பாலமலை ரங்கநாதரை பற்றி பார்க்கணும் பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பாலமலை ரங்கநாதர் கோயிலில் தினமும் அன்னதானம் இருக்குது, தினமும் அன்னதானம் இருக்குது. இது வந்து நம்மளுடைய இங்கே ஒரு தேர் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய தேர் பாருங்கள். இந்த தேர் வந்து இப்படி சுற்றி வரும். இதுக்கு பேர் மலையில் சுற்றி வர்ற தேர். இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது கீழே வந்து படிக்கட்டு இருக்குது. நிறைய பேர் படிக்கட்டில் கூட வருவாங்க. பஸ் வசதி இருக்குது. வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க ரொம்ப கவனமாக வரணும், நம்ம இஷ்டத்துக்குலாம் வர முடியாது. ரொம்ப நேரோவாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகம். இந்த திருக்கோயிலில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு போனீங்கன்னா வீடு கிடைக்காதவர்கள் நிறைய பேருக்கு வாடகை வீட்டிலேருந்து கஷ்டமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த வீட்டில் வந்து இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போனால் வீடு கிடைக்கும். பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான இந்த மரம் பாருங்கள், அப்படி அப்படியே தெய்வீக ஒளியோடு இருக்கும். அவ்வளோ அற்புதமான இந்த மரம். நிறைய விஷயங்கள் இந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த கோயில் இருக்கிற இடம் எங்கே அப்படின்னா பாலமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரங்கநாதர் திருக்கோயில், பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோயில்.
இதுக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இந்த கோயில் உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சுயம்பு பெருமாளை பார்த்த உடனே ஒரு அசரீரி கேட்டதாகவும், ஒரு தெற்கு மூலையில ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அதுல வைக்கக்கூடிய மண்ணும் கல்லும் வைத்து இந்த கோவிலை கட்டினாங்கன்னு வரலாறு சொல்லுது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஸ்தலத்தை பார்ப்பதற்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
இங்கே கோயிலுக்குள்ள போனோடனே சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் நம்மளை அற்புதமாக ஆசீர்வாதம் செய்வார்கள். perumal இங்கே எப்படி இருக்காருன்னா, நாலரை அடி உயரத்துல நான்கு திருக்கரம் கொண்டு மலர் அலங்காரம், துளசி அலங்காரம் காமிக்கக்கூடிய அளவுல கேட்ட வரம் வேணுமா இந்த சுயம்பு ரங்கநாதர் தருவார், பாலமலை ரங்கநாதனிடம் பாவங்கள் போக்கும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல நம்ம பாவமெல்லாம் போகும். கோவில் கிழக்கு நோக்கி இருக்கிறது. அதில் வடக்கே பூங்கோதை தாயாரும் தெற்கே செங்கோதை தாயாரும் இருக்கிறாங்க. இந்த காரை மரம் இங்கே வந்து ஸ்தல விருட்சமா இருக்கு. இந்த கோயில்ல குழந்தை வரம், மாங்கல்ய வரம் எது கேட்டாலும் கொடுக்கும் ரங்கன் நம்மளை வரவேற்கும் ஒரு கோவில் அற்புதமா இருக்கும். இந்த கோயிலை பத்தி நிறைய கதைகள் இருக்கு. ரம்பை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தேவலோக மங்கையை பத்தி நமக்கு தெரியும். விஸ்வாமித்திரரை வந்து டிஸ்டர்ப் பண்ணதுனால அந்த ரம்பையை வந்து கல்லா மாத்திட்டாரு. அப்புறம் கிருதாசி அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து முனி கிருதாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராட்சசி விஸ்வாமித்திரரை டிஸ்டர்ப் பண்ணதுனால அந்த கல்லா மாத்தின ரம்பையை தூக்கி அடிக்கும்போது அந்த பிரம்ம தீர்த்தத்தில், அதாவது பெருமாளே உருவாக்கின பிரம்ம தீர்த்தம், பத்ம தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்துல வழிபடும் போது அந்த தீர்த்தத்துக்குள்ள விழுந்ததுனால ரெண்டு பேரும் இங்கிருக்கக்கூடிய அரங்கநாதரை வணங்கி தேவலோகம் சென்றதாக வரலாறு சொல்லப்படுது. மூன்று நிலை ராஜகோபுரம், பஞ்சராத்திர பூஜைன்னு சொல்லக்கூடிய பூஜை இங்கு கடைபிடிக்கப்படுகிறது. இங்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய அஞ்சு சனிக்கிழமைகள் இந்த கோயிலுக்கு கூட்டம் அதிகமாக வரும். இந்த கோவிலுக்குள்ள ராமானுஜர், காளிதாசர், தங்கப்பள்ளி, நம்ம காஞ்சிபுரத்துல பார்க்குற மாதிரி தங்கப்பள்ளி இருக்கும், அதையும் தரிசனம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வர்றவங்க வீடு கட்டி வைக்கும், வீடு கொடுக்கும் பாலமலை. ஒரு கோவில்ல வந்து வீடு கட்டினா எப்படியெல்லாம் வந்து நமக்கு வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும், வீடு வாங்குறதுக்கு ஒரு ஆசை இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இந்த திருக்கோயில்ல வீடு கட்டி வேண்டுதலுக்கு கண்டிப்பாக ஒரு பாலமலை அரங்கநாதர் நமக்கு அருள் புரிவார். குழந்தை வரம் கொடுக்கும் ஒரு பாலமலை அரங்கநாதர். இந்த பாலமலை ரங்கநாதருக்கு கோவிலுக்கு போறவங்களுக்கு அட்வைஸ் என்னன்னா, இங்கு கோயிலில் வன விலங்குகள் நடமாட்டம் இருப்பதனால் இந்த கோவிலுக்கு செல்லும் பொழுது பெரும்பாலும் பகல் நேரத்தில் செல்வது சிறப்பு. பெரும்பாலும் ஒரு நாலு அஞ்சு மணிக்குள்ள நீங்க கோயிலை விட்டு திரும்பி வர மாதிரி பார்த்துக்கலாம். அதே மாதிரி டூ வீலர் ஃபோர் வீலரில் போகக்கூடியவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களோட போகணும். இந்த கோவிலுக்கு நடைபாதை பயணம் போகிறவங்களும் உண்டு. ஸோ என்னை பொறுத்தளவில் நல்ல வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். எஸ்பெண்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, கவனமுடன் பாதையை கடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ரொம்ப கவனமாக போகணும். ஆனால் இறைவன் அருளால் அங்கே வந்து எந்த விதமான உண்மையான நேர்மையான பயபக்தியுடன் பெருமாளை அடைய நினைப்பவர்களுக்கு இந்த பரமபதம் ஒரு அற்புதமான பரமனினுடைய அருள் நிறைந்த ஒரு இடம்தான் இந்த பாலமலை அரங்கனின் பாதங்கள். பாலமலை அரங்கநாதனின் பாதம் பணிவோருக்கு பாவங்கள் தீரும். படியேறி வருவோருக்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும். அலையலையாய் துன்பம் வந்து நம்மை அமுக்கும் போது கூட பல பிரச்சனைகள் வந்தாலும் அரங்கா என்று ஆதிமூலமே என்று கத்திய யானைக்கு அப் அபய கரம் கொடுத்த perumal இங்கே அரங்கனாக அற்புதமாக காட்சி தருகிறார். இந்த narayana perumal ஹரி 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 என்று சொல்வோருக்கு வாழ்வில் காலபயம் இல்லை. எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் ஹரிநாராயணனை பிரார்த்திப்போருக்கு எவ்வித பயமும் வராது. அப்படிப்பட்ட ஒரு திருக்கோயில். உண்மையாகவே சொல்கிறேன், நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கோவிலில் ஒரு சித்தர், ஒரு மகான் இருக்காரு, அதே மாதிரி அவர் இந்த கோயிலில் ரொம்ப காலமாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாலமலை ரங்கநாதர் திருக்கோயில். அதுக்கு நேர் சுவாமிக்கு ஆப்போசிட்ல இருக்கிற இந்த மரம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான மரம், இந்த அரச மரம். இந்த அரச மரத்தில் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த கோயில் ஒரு பெரிய பெரிய முக்கியமான விஷயம், பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதாவது அஞ்சுல கேது இருக்கிறவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்குறது ரொம்ப ரொம்ப பலம். நிறைய பேர் ஒரு பயப்படுறாங்க, அஞ்சுல கேது அஞ்சுல ராகுன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும்னு. பாலமலை ரங்கநாதர் கோயிலில் வந்து இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயர் சந்நிதியை கும்பிட்டு போனால் நினைத்த காரியம் ஜெயமாகும்.
பதியே ஆனந்தம், நின் பரமே ஆனந்தம், சங்கு ஆனந்தம், சக்கரம் ஆனந்தம், நின்னை தரிசிக்க வருவது பேரானந்தம். இந்த பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன், அந்த பெருமாளை பார்ப்பதற்கும் அவனை சேவிப்பதற்கும் நமக்கு அருளாசி வழங்கியிருக்கிறார்கள் என்ற நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். ஹரி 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 ஹரி. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். omnamonarayanaya நமஹ.